அன்புள்ள kondranki Dhanasekar YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 வீடியோ, அதாவது ராசி பலனை அடிப்படையாக வச்சு முதல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியாக அமோக யோக பலன்களை யார் வாங்குவாங்க அப்படிங்கிறத போடுறேன். இந்த வீடியோ இரண்டு பாகங்களாக உங்களுக்கு கொடுக்குறேன், சரிங்களா? முதல்ல சனி பெயர்ச்சி திருக்கணித அடிப்படையில் எப்போ வருது? 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்குது, சரிங்களா? சரி, இது ஓரளவுக்கு எல்லாரும் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. முதல்ல இந்த வீடியோவுக்கு முதல்ல தேவை என்னென்னா, முதல்ல நீங்கள் உங்கள் ஜாதகத்தை முதல்ல எடுக்கணும், சரிங்களா? அப்போ சனி அப்படிங்கிறவர் பெயர்ச்சி எங்கே நடக்குது? கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ இவருக்கு என்ன சொல்லலாம்? கோச்சாரத்தில் சனி மீனத்துக்கு வர்றார், சரியா? அப்போ கோச்சாரத்துக்கு மீன ராசிங்கிறது இதுதான். இது வந்து ராசி கட்டத்தெல்லாம் பார்க்கணும். நவாம்சம், பாவகம், வர்க்க சக்கரங்களை எல்லாம் தயவு செய்து பார்க்க வேண்டாம். முழுமையாக நான் பேசுறது ராசி கட்டத்தில் பாருங்க. உங்கள் ஜாதகத்துக்குள்ள இந்த மீனத்தில் என்ன கோள் உங்களுக்கு உட்கார்ந்து இருக்குது இந்த இடத்துல அப்படிங்கிறத நீங்கள் கவனிங்க, சரிங்களா? பார்க்க வேண்டியது ராசி கட்டம் தான், நவாம்சம் கிடையாது, பாவகம் கிடையாது. இதில் கூட்டு சேர்க்கைகள் இருக்கலாம், அதுக்கெல்லாம் நான் ஒவ்வொன்றா வீடியோ போடுறேன். ஃபஸ்ட்டு இனிஷியலாக இது உங்கள் ஜனனகால ஜாதகத்துக்குள்ள இந்த மீனத்தில் யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும், சரிங்களா? அப்போ கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி ஜனனகாலத்தில் சூரியன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பங்குனி மாதம் பிறந்தவங்கன்னு எடுத்துக்கணும். நீங்கள் பங்குனி மாதம் பிறந்தீங்கன்னா சூரியன் இங்கே இருப்பார், சரிங்களா? அப்போது இந்த சூரியன் மேலே இந்த சனி போகக்கூடிய காலகட்டம் நிர்வாக ரீதியாக மேலதிகாரிகளோடு பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக வரும். நீயா நானா போட்டி தயவு செய்து போட்டுக்க வேண்டாம். அதே மாதிரி அதிகமாக வந்து பதவி மேலே ஆசை அதிகமாக வரணும். அதே மாதிரி நமக்கு அதிகாரங்கள் அதிகமாக வேணும் அப்படிங்கிறதுக்காக இடமாற்றங்களை அதிகமாக விரும்புவீங்க. இது முக்கியமாக வந்து ஜாதகம் நல்லா இருந்தால் பார்த்து போகணும், இல்லைன்னா இருக்கிற இடத்துல இருந்துக்கணும். அப்பா மகனுக்கு இடையிலே கசப்புகள், அதான் மெச்சூரிட்டியாக இருக்கும்போது வாக்குவாதங்கள் அதிகமாக வரும், கொஞ்சம் கவனிக்கணும் இந்த சூரியன் மேலே சனி போச்சுன்னா. அதே மாதிரி இந்த அரசாங்க தேர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது UPSC, group 2, group 4, நீட்டு, இந்த மாதிரி விஷயங்க, அதாவது தேர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசாங்கத்தால் நடத்தப்படக்கூடிய தேர்வுகள் இழுபறியாகிக்கிட்டே இருக்கும். ரொம்ப சிக்கலாகி சிக்கலாகியே போயிட்டு இருக்கும். கொஞ்சம் இந்த சூரியன் மேலே சனி போகக்கூடிய காலகட்டம் குறிப்பாக நரம்பு, எலும்புகள் இந்த மாதிரி இடங்கள் பார்த்தீங்களா, முதுகெலும்பு, மூட்டு, இந்த மாதிரி ஜாயிண்ட் பெயின்ஸ், நெர்வ்ஸ், இந்த பிரச்சனைகளை உருவாக்கும். அப்போ சூரியன் மேலே சனி போகக்கூடிய காலகட்டம் நமக்கு ஜாதகம் நல்லா இருக்குது அப்படின்னா நிர்வாகத்தில் நல்ல பதவியை கொடுத்துருது, பதவி உயர்வு நல்லா கிடைக்குது, அரசாங்க ரீதியாக அனுகூலங்கள் கிடைக்குது, அரசாங்க ரீதியாக கடன், அதாவது உங்கள் வீடு, வாகன சொத்துக்கள் ஏதாவது வாங்கணும்னா கிடைச்சிருது, கடனும் கிடைக்குது. அதே மாதிரி அரசாங்க ரீதியாக ஏதாவது மானியங்கள் எதிர்பார்க்குறீங்க, ஒரு கல்வி செலவு எதிர்பார்க்குறீங்கன்னா கிடைக்கும். அதுக்கெல்லாம் இது ஏற்ற மாதிரி இருக்கும். மகளாக இருக்கும் பொழுது அப்பா மேல் அதிகமான ஒரு பற்று அதிகமாக இந்த காலகட்டத்தில் வரும். உங்கள் ஜாதகத்துக்குள்ள சூரியன் இங்கே இருந்தா. அப்போது இதை மட்டும் புரிஞ்சுக்குங்க. மற்றபடி இது எல்லாத்துக்கும் எடுத்துக்க வேண்டாம், இது பேசிக். அப்போ அவங்கவுங்க ஜாதகம் பார்க்கும்போது அதை விரிவாக சொல்ல முடியும். இது சூரியன். அடுத்தது சந்திரன். அப்படின்னா யாரு? மீன ராசிக்காரங்க. அப்போ மீன ராசியில சந்திரன் இருக்காரு, கோச்சாரத்துல சனி இங்க தொடும் பொழுது இது ஜென்ம சனி அப்படின்னு சொல்றோம். அப்போ மீன ராசிக்காரங்க அப்படிங்கிறத நம்ம கணக்கு வச்சுக்கிட்டோம்னா அதிகமாக ஏமாற்றங்கள், திரும்ப திரும்ப ஒரு வேலையை செய்யறது, அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி ஒரு மனஸ்தாபங்கள் மற்றவங்க மேலே நமக்கு நடக்கிறது, அது நம்ம மேலே தவறா அவங்க மேலே தவறான்னு தெரியாது. அதிகமாக காதல் தோல்விகள் ஏற்படுறது, கணவன் மனைவி இடையே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கு சண்டை போடுறது, மறதி அதிகமாகிறது, இதெல்லாம் இருக்கும். ஆனால் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா அதிகமாக வெளியே போகணும், ஊர் சுற்றணும். ஊர் சுற்றணும்னு அர்த்தம் என்ன அர்த்தம்? பிரயாணங்கள், ஆன்மீக பிரயாணங்களாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு பிடிச்ச இடங்களுக்கு பிரயாணங்கள் மேல், அதுக்கு மேலே ஆர்வம் அதிகமாக வரும், அதுக்கு நீங்கள் தாராளமாக போகலாம். அப்படித்தான் சரிப்படுத்திக்கணும். அப்போ மனசு எப்போ பார்த்தாலும் ஒரு மறதி, மந்தம், கவலையிலேயே இருக்க வைக்குது, ஒரு சோர்வை கொடுக்குது. அப்போ இதுக்கு ரெமெடி, இதுக்கான தீர்வு என்னன்னு கேட்டிங்கன்னா அதிகமாக வெளியே போகிறது தான். அது உங்கள் பிடிச்ச இடங்களுக்கு போகிறது, உங்கள் மனசுக்கு பிடிச்ச இடங்களுக்கு போய் தங்கிறது, அது சுற்றுலாவாக இருக்கலாம், ரிலேஷனாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், உங்களுக்கு யார் பிடிக்குதோ நண்பர்களை பார்த்து நல்லா பேசுறது, அப்படி தான் சரிப்படுத்திக்க முடியும். அப்போ சந்திரன் மேலே சனி போகிறது அப்படிங்கிறது மனரீதியான குழப்பங்களை அதிகப்படுத்தக்கூடிய காலகட்டம். தொழில் மேலே எப்போ பார்த்தாலும் பயம், வேலை போயிடுமோ, வேலை இருக்குமா, அதே மாதிரி காதலி இருப்பாளா, காதலன் இருப்பாங்களா, கணவன் மனைவி உறவுகள் சரியாக இருக்குமா, நம்பி எல்லாம் பண்ணுறோம் சரியாக நடக்குமா, இப்படி ஒரு எதிர்மறை சிந்தனைகள் எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். இது கோச்சாரத்தில் சனி சந்திரன் மேலே போகும்போது. சரி, அடுத்ததாக உங்கள் ஜாதகத்துக்குள்ள மீனத்தில் புதன் இருக்காரான்னு பாருங்க. இப்போ புதன் மீனத்தில் இருந்தான்னா இங்கே நீசமாகிறார்.
சரிங்களா? நீசம்னா வலுவிழந்த நிலை, டெபிலேட்டட் மெர்க்குரி அப்படிங்கிற இந்த கான்செப்டை வந்து நாம் அப்போ நீசபங்க விதிக்கு வருதான்னு அப்போ ஒவ்வொரு ஜாதகம் பார்த்தா தான் தெரியும். இப்போ புதனோட சுக்கிரன் இருந்தாலோ, புதனோட குரு இருந்தாலோ, அல்லது புதன் வர்க்கோத்தமம் இப்படியெல்லாம் ஏதாவது வரணும். புதன் வந்து நவாம்சத்துக்குள்ள ஆட்சி உச்சம் வாங்குறது இப்படியெல்லாம் வச்சு தான் அது. அப்போ புதன் பொதுவாக நீசம். அப்போ நீச புதன் மேலே கோச்சார சனி செல்லக்கூடிய காலகட்டம் அதிகமாக பிரச்சனை அப்படிங்கிறது எங்கே வரும் அப்படின்னா நரம்பு ரீதியான பிரச்சனைகள், ஸ்கின் அலர்ஜிக்ஸ், அதே மாதிரி வேலை செய்ய செய்ய செஞ்சுக்கிட்டு இருப்போம், நிறையா செய்வோம், ஆனால் முக்கியமான விஷயங்களை மறந்துடுவோம். இந்த மறதியால் அதிகமான தொந்தரவுகளை சம்பாதிக்கிறது தான் இந்த புதன் மேலே சனி போகக்கூடியது. அதே மாதிரி நீங்கள் இடம் வாங்கும் பொழுதும் சொத்துக்கள் வாங்கும் பொழுதும் அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றது, அதே மாதிரி லோன் வாங்குறது அப்படின்னு போகும்போது எளிதாக கிடைக்காம இழுபறியாகிறது, வங்கி ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றது, அதே மாதிரி இடம் விற்கிறதுக்கு போனாலும் அங்கே முட்டுக்கட்டை ஏதாவது வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் இந்த சனி தாமதப்படுத்தும். அதாவது முடிச்சு கொடுத்துரும், ஆனால் தாமதப்படுத்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ புதன் மேலே சனி போகக்கூடிய காலகட்டம், அதாவது படிப்பு இந்த விஷயங்களை எடுக்கும் பொழுது அது பெருசாக பாதிக்கிறது இல்லை. இப்போ கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தாலும் மெல்லமாக கொண்டு வந்தாலும் வச்சுக்கோங்க, படிச்சுக்குவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் அது பாதிப்பை கொடுக்குது. அப்போ கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி ஜனனகால புதனை கடந்து போகிறது அப்படிங்கிறது அதுவும் எப்பவுமே நல்ல பலன் தான் நான் இங்கே கொடுப்பேன். ஆனால் இங்கே நீசமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பலன்கள் இப்படி கிடைக்குது. ஆனால் உங்கள் ஜாதகத்துக்குள்ள நீசபங்க விதிகள் இருந்திருந்தது அப்படின்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை பெருசாக வராதுங்கிறத புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? ஏன்னா அது ஜாதகம் பார்த்தால்தான் புரியும் அந்த வந்து நீசபங்கத்தில் இருக்குதா அப்படின்னு. அடுத்ததாக புதனுக்கு அப்புறமா சுக்கிரன். இப்போ மீனத்தில் சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் இந்த மீனத்தில் எப்படி இருக்கார்? உச்ச பலத்தில் இருப்பார். அப்போ உச்ச பலத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனை கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி பயணிப்பார். இப்போ அந்த இடத்துல அப்போ உங்க ஜாதகத்துக்குள்ள சுக்கிரன் எங்க இருக்கணும்? மீனத்தில் இருக்கணும். மற்ற இடத்துல இருந்தாலும் கணக்கு இல்லை. இது ராசி கட்டத்தில் பார்க்கணும். அப்போ இந்த சுக்கிரன் மேல சனி போகக்கூடிய காலகட்டம் வசதி வாய்ப்பான நிலையை ஏற்படுத்துறதுக்கு அதிகமாக கொடுக்கும். அப்போ கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி ஜனனகால சுக்கிரனை கடக்கக்கூடிய காலகட்டம் வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வது, ஆடம்பரத்தை அதிகமாக காட்டுறது, அதே மாதிரி இடம் வீடு வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிறது, ஒரு சௌகரியமான ஒரு நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு அப்படிங்கிறது போகுது. அப்போ சுக்கிரன் சனியுடைய இந்த கன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது கோச்சாரத்தில் நிகழும்போது இப்போ காதலிச்சுட்டு இருக்கிறாங்கன்னா அது மனம் முடிக்கிறதுக்கு ஒரு ஏற்ற காலகட்டமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி கணவன் மனைவிடையே கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதுக்கு இந்த காலகட்டத்தில் சரியாகும். அதே மாதிரி எளிதாகவே பதவி உயர்வு வர்றது, நம்ம பேரே லிஸ்ட்டில் இருக்காது, ஆனால் டக்குன்னு வந்துடும். அப்போ பிள்ளைகள் மூலியமாக, அது பெண் பிள்ளைகள் மூலியமாக திடீர்னு அனுகூலங்கள் ஏதாவது வர்றது அப்படின்னு மிகவும் ஒரு நன்மையான காலகட்டமாகவே இந்த கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி சுக்கிரனை கடந்து இருக்கும்போது வாய்ப்பு வசதிகள் நல்லபடியாக அமையுது. அது காதலன் காதலி, தோழன் தோழி, அதுக்கப்புறம் வந்து எதிர்பாலினமாக எடுத்துக்கங்க, அதாவது புரிஞ்சுக்கிட்டீங்களா? கணவன் மனைவி, இப்போ நல்லுறவு நல்லா இருக்குது, லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் எல்லாம் சரியாக இருக்குது. லக்ஸுரியான ஃபர்னிச்சர்ஸ் வாங்குறது, அதே மாதிரி நல்ல இடங்களுக்கு போகிறது, ஆடம்பரமாக செலவு பண்ணுறது, அதாவது பணம் வந்து ரொட்டேஷன் எல்லாம் சரியாக இருக்குது, கடனை வந்து எளிதாக வந்து இந்த காலகட்டத்தில் கட்டி முடிக்கிறது, இது எல்லாமே நல்லபடியாக இந்த சுக்கிரன் உங்களுக்கு கொடுப்பார். சரி, அடுத்த ஒரு கேள்வி கேட்பீங்க, இந்த இடத்துல யாருமே இல்லை அப்படின்னா என்னங்க அப்படின்னு கேட்பீங்க. எதுவும் இல்லை, இந்த மீனத்தில் எந்த கோள்களுமே ராசி கடத்தில் இல்லை அப்படின்னா சனி உங்கள் ஜாதகத்துக்குள்ள லக்னத்துக்கு எந்த பாவாதிபதியாக இருக்காரோ அந்த பாவாதிபதியினுடைய பலனை முழுமையாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுப்பார் அப்படிங்கிறதா இங்கே கணக்கு. அப்போ ஏற்கனவே இருந்த மாதிரியே தான் போகும். ஆனால் உங்கள் லக்னத்துக்கு அவர் என்ன அதிபதியாக வர்றாரோ அதனுடைய செயல்பாட்டை அதிகமாக இங்கே கொடுப்பார் அப்படின்னு எடுத்துக்கணும். சரிங்களா? கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி ஜனனகால செவ்வாயை தொடருது அப்படிங்கிறப்போ ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் பார்த்து இருக்கணும். ரெண்டாவது இளைய சகோதரர்களோட பிரச்சனைகள் வரும். மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு ஒரு இடத்துல கொஞ்சம் ஏதாவது பிரச்சனை வரும். பங்காளி வர்க்கம், அதாவது கூட பிறந்த தங்கச்சியாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், இது வந்து சொத்து பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நல்ல விஷயங்கள் எடுக்கும் பொழுது புதிதாக வந்து கட்டடங்களை உருவாக்குறது, இயந்திரங்களை வாங்குறது, நிறைய பேத்துக்கு வேலை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்க எதாக இருந்தாலும் தைரியமாக ஃபேஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது போகும். புதிதாக ஒரு வேலை வாய்ப்புகளை வந்து புதுசாக 4 பேத்துக்கு உருவாக்கி கொடுக்கறது, அதே மாதிரி நீங்கள் ஒரு இயந்திரங்களை வந்து வாங்குறது ஃபேக்ட்ரிக்கு, இந்த மாதிரி விஷயங்களை அனுகூலப்படுத்தும். இது இந்த சனி செவ்வாய் சேரக்கூடிய காலகட்டம் எப்பவுமே வந்து விபத்துகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். புது வாகனங்களை வாங்கும்போது கவனித்து ஜாதகம் பார்த்து வாங்குங்க, அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அறுவை சிகிச்சைகள் ஏதாவது டாக்டர்களாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்துக்குள்ள இந்த காலம் நிச்சயமாக நடந்தே ஆகும், மாற்றவே முடியாது. அதாவது வந்து இனிமேல் அது வருமா வருமான்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே இப்போ இந்த காலகட்டத்தில் அறுவை சிகிச்சை நடக்குமா நடக்காதா அப்படின்னு உங்களுக்கு கன்ஃபியூஷன் போகுமில்ல. இந்த உங்கள் ஜாதகத்துக்குள்ள செவ்வாய் இங்கே இருந்து மீனத்தில் கோச்சார சனி பயணிக்கக்கூடிய காலகட்டம் அறுவை சிகிச்சை யோகத்தை கொடுத்துட்டு போயிடுது. ஆனால் அதனால் பாதிப்புகளெல்லாம் ஒன்றும் இருக்காது. அதாவது அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுறதுக்குன்னு எடுத்துக்கணும். இப்போ சனி செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது இங்கே வந்து ஒரு ஆவரேஜாகத்தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ சனி சுக்கிரன் சேர்க்கை ஒன்று தான். அதாவது உங்கள் ஜாதகத்துக்குள்ள சுக்கிரன் மேலே சனி போகிற காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல யார் எதுவுமே இல்லை அப்படின்னா அதுக்கு மேலே வந்து சனி வந்து அங்கே போகிறாருன்னா அப்பவும் பெரிய பிரச்சனை இல்லை. மற்றபடி பார்த்தீங்கன்னா சூரியன் மேலேயோ சந்திரன் மேலேயோ புதன் மேலேயோ போகிறது அப்படிங்கிறப்ப அங்கே சிரமங்களை கொடுக்குது. அடுத்த வீடியோவில் குரு மேலே அதே சனி மேலே ராகு கேது மேலே போகிறப்ப என்ன பலன்கள் அப்படிங்கிறது அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி. நம சிவாய்.